எந்த சீதோஷ நிலையிலும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய தன்மை காக்காவுக்கும் மனிதனுக்கும் மட்டும் உண்டு. அதேமாதிரி காக்கா வந்து எல்லா உயிர்கள் அனைத்து உண்ணி அது எல்லாமே ஒன்று. காக்கா தன் ஜீவனை தன் வழியில் நடத்திட்டு போகும். இன்னொன்று வந்து இன்னொரு சித்தர்களாகவோ இல்லாட்ட நம்ம வீட்டில் இறந்தவர்களையோ அது வந்து சுமந்து கொண்டு வரக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் மாறும். அந்த காலத்து சித்தர்கள் மகான்கள் எல்லாம் கூடு விட்டு கூடு பாயும்போது காக்கா உடலுக்குள் போயிருப்பாங்க. காக்காவுக்கு ஏன் உணவு போடுறோங்கிறது என்னன்னா, ஒரு ஜீவன் வந்து காக்காவாகவே அனைத்து உண்ணிவாகவும் இருக்கும். இன்னொரு ஜீவனாக நம்மளுடைய இறந்தவர்கள் அந்த காக்கா ரூபத்தில் உள்ளுக்கு வந்துட்டு நம்மளுடைய உணவுகளை எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். சனியும் புதனும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு கர்மாக்களை எடுத்துட்டு செல்வதற்கு. அதனால தான் பச்சை இலை வாழை இலையில் நம்ம வந்து உணவை வைக்கணும் காக்காவுக்கு. அதுதான் இறந்தவர்களுக்கு வைப்பதுக்கு மிக சிறந்தானது. காக்கா வந்து ஒரு இடத்துல இருந்து நான்வெஜ், ஐயோ நான்வெஜ் தூக்கி போட்டுடுச்சேன்னு நம்ம புலம்புவோம். அது வந்து செல்வத்துக்குரிய அடையாளத்துக்காக அந்த எலும்பு துண்டு அதெல்லாம் வந்து போட்டுட்டு போகும்.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நிறைய பிராணிகள் பத்தி நம்ம பார்த்துருக்கோம். வீட்டில் பூனை வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதாங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம வளர்க்காமலே வீட்டுக்கு வந்து அப்பப்போ நம்மளை பார்த்துட்டு நம்ம கையிலேயே சாப்பாடு வாங்கிட்டு போகிற ஒரு ஜீவனும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காக்கா தான். எப்பயுமே வந்து காக்காக்களுக்கு நம்ம உணவு வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கையில் ஒரு பிஸ்கெட் கொடுத்தாலும் சரி, ஏதாவது ஒரு காராசேவ் கொடுத்தாலும் சரி, அழகாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நம்மளோட ஒன்றிடுவாங்க. இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்து விரிவான விளக்கங்கள் தரதுக்காக நம்மளுடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க நாடி ஜோதிடர், ஆன்மீக ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸினுடைய நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பொதுவாகவே நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன், மாடியில் போயிட்டு கையில் வந்து பிஸ்கெட்டோ இல்லை வந்து காராசேவோ இல்லைன்னா வந்து சிறுகார புந்தி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஸ்நாக்ஸ் வச்சுருந்தாலும் முறுக்கு குறிப்பாக இதில் கையில் வச்சுட்டு நிற்கிறாங்க. அழகாக வந்து காக்கா எடுத்துகிட்டு போகிறத நம்ம வந்து பார்க்குறோம். நிறைய பேர் காக்காக்கு உணவு வச்சா கூட அந்த காக்கா வந்து அந்த உணவை எடுக்காத இருக்கக்கூடிய தன்மையும் நம்மளால பார்க்க முடியுது. இதற்கான விளக்கங்கள் இருக்கா? அதே மாதிரி வீட்டில் பூனை வளர்க்கலாமா அப்படிங்கிறது சொல்லுங்க மேம். ஏன்னா அந்த காலத்துல வந்து பூனை வந்து குறுக்கால போனாலே அபசகுணம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த காலத்தெல்லாம் பூனை வந்து நம்ம பெட்ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கு. ஸோ அதற்கும் என்ன விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
அதாவது காக்கா வந்து நம்மளுடைய கர்மாக்களுடையது, சனியுடையது. அதனால தான் நம்மளோட மூதாதையர்கள் வந்து அந்த காக்கா ரூபத்தில் வர்ற மாதிரி. அதாவது காக்காவும் மனுஷனும் மட்டும்தாங்க எல்லா சீதோஷ நிலைக்கு தக்கன தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி கூட எந்த சீதோஷ நிலையிலும் தன்னை அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய தன்மை காக்காவுக்கும் மனிதனுக்கும் மட்டும் உண்டு. அதேமாதிரி காக்கா வந்து எல்லா உயிர்கள் அனைத்து உண்ணி அது எல்லாமே ஒன்று. அதுக்குன்னு சொல்லிட்டு இது தனியாக இந்த உணவு அந்த உணவு, அது அனைத்து உண்ணி எல்லா உணவையும் உண்ணக்கூடிய ஒரு உணவு ஒரு காக்கா. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா அந்த காக்கா வந்து அந்த உடம்பில் வந்து ரெண்டு ஜீவன்களை வந்து அந்த உடல் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடிய தன்மை உடையதாக இருக்கும். ஒன்று ஒன்று காக்கா தன் ஜீவனை தன் வழியில் நடத்திட்டு போகும். இன்னொன்று வந்து இன்னொரு சித்தர்களாகவோ இல்லாட்ட நம்ம வீட்டில் இறந்தவர்களையோ அது வந்து சுமந்து கொண்டு வரக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் மாறும். அதனால இந்த ரெண்டு, அதனால தான் நம்மளுடைய அந்த காலத்து சித்தர்கள் மகான்கள் எல்லாம் கூடு விட்டு கூடு பாயும்போது காக்கா உடலுக்குள் போயிருப்பாங்க. ஏன்னா அது ரெண்டு ஜீவன் உள்ளுக்கு உட்கார்றதுக்குடைய தன்மை உடையதுனால் அந்த கூடு விட்டு கூடு பாயும் போது அந்த காக்கா உடம்புக்குள் போகிறதுக்கு ஈஸியாக அவங்களுக்கு வழிமுறைகள் இருந்ததுனால காக்கா உடம்புக்குள்ள போயிடுவாங்க. அப்பங்கும்போது நம்ம காக்காவுக்கு ஏன் உணவு போடுறோங்கிறது என்னன்னா, ஒரு ஜீவன் வந்து காக்காவாகவே அனைத்து உணிவாகவும் இருக்கும். இன்னொரு ஜீவனாக நம்மளுடைய இறந்தவர்கள் அந்த காக்கா ரூபத்தில் உள்ளுக்கு வந்துட்டு நம்மளுடைய உணவுகளை எடுத்துட்டு போவாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். இது வந்து என்னன்னா, இப்போ நம்ம அனைத்து உண்ணி காக்காவாக இருப்பதுன்னா அந்த காக்காக்கு எந்த இதுவும் கிடையாது, தடைகளும் கிடையாது. ஆனா அமாவாசை வழிபாடு சமயத்தில் மட்டும் காக்காவுக்கு வந்து அப்போ நம்மளுக்கு வர்றவங்க வந்து நம்மளோட மூதாதையர்கள். அந்த சமயத்தில் நம்ம வந்து அந்த சாப்பாடு உணவு கொடுக்கும் இடமும் சுத்தமாக இருக்கணும். ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம முன்னோர்கள் வந்து சாப்பிட்டா எப்படி வச்சிருப்போமோ அதனால அந்த இடத்த வந்து தண்ணி வச்சு கழுவி அதுக்கு ஒரு இலை போட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வேண்டிய அது பக்கத்தில் தண்ணியும் வைத்து அது மாதிரி உணவு கொடுப்போம். அப்போதான் அந்த இறந்தவங்களுக்கு அந்த உணவு போய் சேரும். சாதாரணமாக ஒரு தட்டில் வைத்துலாம் கொடுப்போம். பச்சை இலையில் அது புதன், சனியும் புதனும் ரொம்ப நெருங்கிய தொடர்பு உண்டு கர்மாக்களை எடுத்துட்டு செல்வதுக்கு. அதனாலதான் பச்சை இலை வாழை இலையில் நம்ம வந்து உணவை வைக்கணும் காக்காவுக்கு. அதுதான் இறந்தவங்களுக்கு வைப்பதுக்கு மிக சிறந்தானது. நீங்க வந்து வேற வழி இல்லை தட்டுனா அது வந்து இறந்தவங்களுக்கு வைக்கிறதுல காக்காவுக்கு உணவளித்தல் அது மட்டும்தான் உண்மை. ஓகேங்களா? அதனால காக்காவுக்கு உணவளிக்கிறதை விட நீங்க இறந்தவங்களுக்கு உணவளிக்கிறது தான் அந்த அமாவாசை சமயத்தில் சிறப்பாக இருக்கும். சரி, இந்த காக்காவுக்கு உணவு இந்த மாதிரி இந்த காக்கா வந்து இன்னொன்று செய்யுங்க. என்னன்னா, ஒரு இடத்துல இருந்து என்னத்தை எடுத்துட்டு வரணும்னு தெரியாதுங்க. ஒரு காயினோ ஏதோ எடுத்துட்டு வந்து நம்ம வீட்டுல வந்து போட்டுட்டு போகும். நம்ம வீட்டுல இருந்து காயின் எடுத்துட்டு நிறைய பார்த்தீங்கன்னா நான்வெஜ் எல்லாம் தூக்கி கொண்டு வந்து போடும்.
ஆமா, போடும். ஆமா.
எந்த வீட்டுல வந்து நான்வெஜ் போடுதோ அங்க செல்வம் சேர போகுதுன்னு அர்த்தம்.
ஓ.
காக்கா வந்து ஒரு இடத்துல இருந்து நான்வெஜ், ஐயோ நான்வெஜ் தூக்கி போட்டுடுச்சேன்னு நம்ம புலம்புவோம். அது வந்து செல்வத்துக்குரிய அடையாளத்துக்காக அந்த எலும்பு துண்டு அதெல்லாம் வந்து போட்டுட்டு போகும். அது வந்து அப்போனா நம்ம வீட்டில் ஏதோ செல்வம் சேரப்போகுது. நிறைய காயின் வந்து போடுங்க. காயின் போட்டாலே எனக்கு எங்கள் வீட்டிலலாம் நல்லா, நான் பாத்திரம் கழுவுற இடத்துல வந்து காயின், நான் அப்போ வந்து வெளியில் ஊரில் இருக்கும்போது அக்ரஹாரத்தில் இருக்கும்போது அங்கே வந்து வந்து போட்டுட்டு போகும். காயின் வந்து தூக்கி போட்டுட்டு போகும். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது வந்து அழகாக போட்டு போகும். பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை ஆகும். நம்ம சொத்து சேகரிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால காக்கா வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளுக்கு செஞ்சுட்டு போகிற மாதிரி சில விஷயங்களை செஞ்சுட்டு போவோம். நம்ம அதுக்கு ஒன்றுமே செய்ய போகிறதில்ல. ஆனால் அது வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போச்சுன்னா, நம்ம வீட்டிலேருந்து ஒரு பொருளை கொத்தி போயிடுச்சுன்னா அது செல்வ நிலையாக இருந்தால், இப்போ கம்மலோ இதுவோ இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு சொத்தளிப்பு ஏற்பட போகிறது அப்படிங்கிற அர்த்தம். இதே ஒரு தேங்காய் அந்த மாதிரி எடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏதோ கடவுளுடைய விஷயத்தை நீங்க செயல்பாடு பண்ண முடியாம தடையாக இருக்குது, அதை வந்து நீங்க சரி பண்ணிருங்க. கடவுளுக்கு தேங்காய் உடைத்தல் அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டியிருக்கு, அதை காமிச்சு கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஆனால் நம்ம வீட்டில இருந்து சில நெகட்டிவான ஒரு அழுக்கு துணி ஒரு அதெல்லாம் எடுத்துட்டு போகும்போது அது உங்களுடைய கெட்ட கர்மாக்களை அழித்துட்டு போகுது அப்படிங்கிற மட்டும் தான் நினச்சிக்கணும் ஒழிஞ்சு பேடு இது. இப்போ தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தேங்காய்னா ஒன்றும் இல்லை, அழுகுன தேங்காய் போகும்போது உங்களுக்கு கவலையே இல்லை, அதை விட்டுறணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் இருந்து உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். காக்கா எச்சம் போடும்போது உங்களுக்கு புது துணி கிடைக்கும் அப்படிம்பாங்க.
ஆமா, இது வந்து எல்லாருமே சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா,
உனக்கு புது ட்ரெஸ் கிடைக்க போது, காக்கா எங்கனாச்சும் வந்து நம்ம ட்ரெஸ்ல எச்சமிட்டுருச்சுன்னா.
அப்போ அது அப்போனா அது எவ்வளவு நம்ம அஸ்தமாக்குதுன்னு நினைக்கிறோம். ஆனால் அதோடைய சனிங்கிறது நம்ம சுக்கிரன், இது அது சனி காரகத்துவம்.
ஆ
அது வந்து நம்மளுக்கு வந்து வேற ட்ரெஸ்ஸுக்கு வந்து அது இது பண்ண சுக்கிரன் சனி நான் நட்புன்னு சொல்லியிருக்கேன்.
ம்
அதனால் அது வந்து ரொம்ப நம்மளை வந்து இது பண்ணிட்டு போற மாதிரி அர்த்தம். இதே இது காக்கா வந்து உங்களை தலையில தட்டிட்டு போச்சுன்னா உயிர் ஆபத்து, ஒரு பெரிய கண்டம் வரப்போகுது. அப்படி நம்ம நடந்து போகும்போது அப்படி தலையில தட்டிட்டு போகும்.
ம் ம் தலையில தட்டிட்டு போகும். ஆமா.
அப்போ வந்து கண்டிப்பாக அங்கே அவங்களுக்கு யாருக்காச்சும் சனி தசை இருக்கும், சனி புக்தி இருக்கும், ஏதாச்சும் அந்த இருக்கும். ஆனால் ஒரு ஏதோ பெரிய ஒரு நெகட்டிவ் நடக்க போகுது, உடனே தலைக்கு தண்ணியை தெளிச்சுட்டு உடனே தலைக்கு குளிச்சுட்டு போய் சனீஸ்வரனுக்கு போய் விளக்கேற்றிட்டு வந்துடணும்.
ம் ம்
ஏன்னா அந்த சமயத்தில் வந்து தலையை தட்டிடுச்சுனாலே உங்களுக்கு தலை உச்சந்தலை வந்து சூரியன் கூடிய காரகத்துவம். சனிக்கும் சூரியனும் நேர்பகை. karma க்களை சரியா செய்யலை, பித்ருக்கடன் ஒழுங்கா செய்யலை, அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகும். உடனே இங்கே என்ன பண்ணணும், பித்ருக்கடன் அதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறத விட சனீஸ்வரன் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வந்துட்டு என்ன தவறுனாலும் மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றிட்டு வந்துட்டு அப்புறமா வந்து நீங்கள் பித்ருக்கடனுக்குள்ளோ எதோ செய்யணுமோ போய் செஞ்சுட்டு வந்துருங்க. ஒன்றும் இல்லை, ஒரு குருக்களுக்கு போய் நீங்கள் வந்து தேங்காய் பழம் அந்த மாதிரி ஒரு இடத்த கொடுத்துட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து அந்த சாபம் நீக்க வந்துடும் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி அந்த காக்கா வந்து அவ்வளவு ஒவ்வொரு விஷயமும் நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தும் ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அந்த காக்கா அந்த வீட்டை காத்து கொண்டு இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல ரெகுலரா அந்த காக்கா கத்திக்கிட்டே இருக்கும், காக்கா சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆத்மா அங்க இருக்குதுங்கிறத அந்த காக்கா உணர்த்தி கொண்டே இருக்கும். எங்க வீட்டுக்குள்ள உள்ளுக்கெல்லாம் வந்துச்சு நல்ல அவ்வளோ பவர்ஃபுல்லா அந்த காக்கா வந்து நம்ம வீட்டின் இறந்தவர்களின் ஆத்மாவை தூக்கி கொண்டு நம்மளுக்காக காத்து கொண்டு இருக்கும் காக்கா வந்து ரொம்ப வலிமையானது. அது சகுனங்களை நல்லா காமிச்சும் கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப இது. அதே மாதிரி
பூனை. ஆ
பூனை எடுத்தீங்கன்னா ரெண்டு விதம் பூனை உண்டுங்க. வெள்ளை பூனை உண்டு, கருப்பு பூனை உண்டு. வெள்ளை பூனை வந்து என்னன்னா நன்மை செய்யக்கூடிய தெய்வ சக்தி நிறைந்த பூனை தான் வெள்ளை பூனை. அது வந்து உங்களை வந்து நெகட்டிவாக எடுக்கிறதுக்கு விடாது. அது நெகட்டிவான ஒரு பூனையாக நம்ம எடுக்க முடியாது. அதனால் வெள்ளை பூனை வந்து நம்ம வீட்டை சுத்துதலோ ஏதோ ஒன்று, அது வந்து என்னன்னா நம்மளுக்கு நம்மளுடைய நோய்களை தீர்க்கிறதுக்கும் அதுக்காக வந்த மாதிரி வரும். நம்மளுடைய கெட்ட சக்திகள் நம்ம வீட்டில் அதிகமாக குடியேறுச்சுன்னா பூனை ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க.
ஒரு நெகட்டிவான ஒரு வைப்ரேட் வந்து அதிகமாக இருக்குன்னா நீங்கள் எங்கேருந்து அந்த பூனை வருதுன்னு தெரியாது. அந்த பூனை வந்து நம்ம வீட்டில் உங்கள் கையால் உணவு சாப்பிட்டு அந்த நெகட்டிவை வந்து எடுக்க ஆரம்பிக்கும். இது வந்து வெள்ளை பூனை வந்துச்சுன்னா அது வந்து உங்கள் நெகட்டிவை எடுக்கிறதுக்காக வந்த மாதிரி பூனையாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதே இது கருப்பு பூனையாக இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் பிளாக் மேஜிக் நடமாடுது. கருப்பு பூனை கெட்ட சகுனங்களை மட்டும்தான் சொல்லி கொடுக்கும், நல்லதை சொல்ல வராது.
ம்
அதனால கெட்ட கருப்பு பூனைகளை வந்து பார்க்குறதோ அது வந்து வந்துச்சுனாலோ உங்களுக்கு இந்த வீட்டில் ஏதோ நம்மளுக்கு நடக்குது, அது அப்போ உடனே சாம்பிராணி புகை காட்டுறதும் வீட்டை சுற்றி நம்ம வந்து கும்பிடுறது விதங்களும் எல்லாமே மாற்றணும். அதனால இந்த கருப்பு பூனைகளுக்கு வந்து நம்ம வந்து நெகட்டிவ்க்குள்ள அந்த தன்மையானது தான் இருக்கும். இந்த பூனை குறுக்க போகிறது அப்படிங்கிறது என்னன்னா, அந்த காலத்தில் வந்து பூனை குறுக்க போச்சுன்னா நம்ம வந்து காரியத்தடை அப்படின்னு நினச்சிட்டு அந்த காரியத்தை செய்ய விடாமல் நம்ம தடுப்போம். அது காரணம் கிடையாது. அதாவது போர் வீரர்கள் அந்த இடத்துல போவாங்க, அந்த இடத்துல வந்து பூனை குறுக்க போச்சுன்னா இந்த இடத்துல பூனை எங்கே இருக்குன்னா மனிதர்கள் இருக்கிற இடத்துல அங்கே தான் உணவு கிடைக்கும், பால் எல்லாம் திருடி சாப்பிடக்கூடிய குணமுடையது இல்லையா?
ம்
அதனால அந்த இடத்துல இருக்கக்கூடியதுனால அது வந்து மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்குள்ள இடம் தான் அந்த பூனை காமிச்சு கொடுக்குது. அப்படிங்கிறனால அந்த பூனை குறுக்க போச்சுன்னா இந்த இடத்துல நம்ம போர் பண்ணக்கூடாது, இந்த சுற்றி மக்கள் இருக்கிற ஏரியாவாக இருக்குது அப்படி சொல்லிட்டு அந்த போர் தளத்தை மாற்றுவார்கள். அதே மாதிரி சில நெகட்டிவான விஷயங்கள் வந்து இந்த இடத்துல நம்ம பண்ணக்கூடாது, இந்த பூனை குறுக்க போகும்போது நெகட்டிவை வந்து தடுக்கணும், நெகட்டிவ் நம்ம பண்ணக்கூடாது, நெகட்டிவான விஷயம் ஒன்று நடக்க போது அதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அந்த பூனை சொல்கிற மாதிரி அர்த்தம். அதாவது போர்னா ஒரு உயிர்களை கொல்லுதல், அதை வந்து இந்த இடத்துல பண்ணாதங்கிற ஒரு தடை. அதே போல் உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு போகும்போது ஒருத்தர் குறுக்க போச்சுன்னா ஒரு நெகட்டிவான ஒரு உயிர்க்குள்ள விஷயம் தடைபட ஒரு நடக்க போது அதை தடுக்குது, பண்ணாதீங்கன்னு சொல்லி தடுக்குது. அப்போ அது வந்து நம்ம வந்து ஏன் நெகட்டிவாக எடுப்பானே இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து அது காமிச்சு கொடுக்குது இல்லையா, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா. அதனால அந்த பூனை குறுக்க போகும்போது நம்ம கொஞ்சம் உஷாராயிட்டு வீட்டுக்கு வந்து தண்ணியை குளிச்சுட்டு மஞ்சள் தெளிச்சுட்டு அப்புறம் சாமியை கும்பிட்டுட்டு ஒரு தீபாரணை காமிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அப்புறம் கொஞ்சம் ஒரு 1.5 hour பூனை குறுக்க போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தப்புறம் 1.5 hours வந்து அந்த இடத்த விட்டு நகராமல் சாமியை கும்பிட்டுட்டு பூஜை பண்ணிட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை. ஏன்னா பூனை குறுக்க போச்சுன்னா யமகண்டம் மாதிரி எப்போவுமே 1.5 hours அது நிற்கிற மாதிரி நிற்கும்.
ம்
அந்த இடத்த தாண்டி அந்த காலால் தாண்டின பிறகு நீங்கள் காரியத்தை செய்யணும். அதனால அந்த பூனை குறுக்க போகுதல் வந்து இந்த இதுக்காக தான் முதல்ல சொன்னது. ஆனால் அது வந்து இந்த ரீசனுக்காக தான், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பூனை வைத்து வந்து உணவுகள் கொடுத்தல், பழக்கப்படுத்துதல் இதெல்லாமே நல்லது. ஆனால் பூனை வந்து எந்த வீட்டில் இருக்கோ கொஞ்சம் அந்த வீட்டில் வந்து அந்த கேரக்டர்ஸும் அவங்க ஒத்த மாதிரி தான் இருக்கும். நன்றி உணர்வுகள் இருக்காது பூனைக்கு.
தூக்கிட்டு போயிடு எதுனாலும்.
ஆமாம், நாய்களுக்கு இருக்கிற நன்றி உணர்வு பூனைக்கு இருக்காது. பூனை வந்து ஒரு ஆசையாக வளர்க்கலாம் வளைஞ்சு, ஆனால் அது நன்றிக்குள்ள தன்மை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால தான் அந்த பூனைக்குள்ள இதை வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டில் ஒரு நெகட்டிவாக ஒன்று குரு ராகு இருந்தாலே பூனை இருக்கும் அவங்க வீட்டில்.
ஓ.
குரு ராகு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த அவங்க வந்து கண்டிப்பாக ரெட்டை துரோகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக அந்த பூனை வந்து இருக்கிற இடத்துக்கு தக்கன அப்படி ஒரு பாவலா காமிச்சிட்டு ஓடும்.
ம். ம்.
நாய் அப்படி பாவலா கிடையாது. நாய் வந்து அப்படி நேர்மையாக அப்படி சொல்லிடும், நான் இது பிடிக்கலன்னா பிடிக்கல, எனக்கு இவனை பிடிக்கும்னா பிடிக்கும் அப்படிங்கும்.
ம்.
அந்த பூனைக்கு வந்து அப்படி கிடையாது. அப்படியே ரெண்டு குணங்களையும் அது மாற்றி கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. அதான் குரு ராகு தன்மை உடையது. அந்த வீட்டில் ரகசியங்கள் நிறைய நடக்கும், மாந்திரிக சக்திகள் பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் பூனை வளர்க்கும் இடத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மாந்திரிக தன்மை இருக்கும். முழு ப்ளஸ்லாம் நான் எடுத்துக்கவே மாட்டேன் பூனைக்கு. அதனால் அது மாந்திரிகமும் ஒரு சேர்ந்த தன்மை தான் உடையது அப்படிங்கிறது தான் அர்த்தம்.
நிச்சயமா காக்கா பத்தி தெரியாத நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எப்படி உணவளிக்கணும் நம்மளுடைய மூதாதையர்களுக்கு அப்படிங்கிற அற்புதமான ஒரு விஷயத்தையும் நம்மளுடைய Aanmiga Ula நேயர்களுக்காக சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.